இது என்ன இது?
குலோப் ஜாமுன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
குலாப் ஜாமா?
ஆ
பார்த்தா வேற மாதிரி இருக்கு.
நக்கல்னா உனக்கு தீபாவளி வருதுல்ல, அதனால சரி.
தீபாவளிக்கு எல்லாம் முறுக்கு அதிரசம் தான் செய்வாங்க. இவன் என்னன்னா குலோப் ஜாம் செய்யலாம். குலோப் ஜாம் திண்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
எல்லாரும் குலோப் ஜாமுன் பண்ணுவாங்க. குலோப் ஜாமுன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருத்துரும். ரொம்ப கருக்க விடாமல் லைட் ப்ரௌன் வர மாதிரி எடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரம் இந்த பண்ணியாச்சு. அப்புறம் இந்த இருக்குன்னு உருண்டை இதெல்லாம் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி குலோப் ஜாமுன் பண்ணும்போது விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையை வந்து அமுக்கி அமுக்கி நல்லா ரவுண்டாக இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு விரிசல் வராது. ஸோ நம்ம சீரத்தில் போடும்போதும் உங்களுக்கு வந்து அந்த விரிசல் இல்லாமல் அப்படியே குலோப் ஜாமுன் இருக்கும். நல்லா ஜாமுன் வந்து ஆறுனதுக்கப்புறமும் சீரம் ஆறுனதுக்கப்புறமும் அதோட சேர்த்துக்கோங்க. கடைசி எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன். இந்த இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உருண்டை வந்து விரிசலே இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் வந்து கையில் எண்ணெயை நல்லா இப்படி தடவிட்டு இப்படி இது பண்ணும்போது இப்படி அமுக்கி அமுக்கி இப்படி ப்ரெஷ் ப இப்படி ப்ரெஸ் பண்ணி ரெண்டு கையிலையும் வச்சு இப்படி அமுக்குங்க. அமுக்கி மறுபடியும் இப்படி உருண்டை பண்ணணும். அப்புறம் மறுபடியும் அமுக்கிட்டு அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி உருண்டை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடையாமல் அப்படியே ரவுண்டாக அழகாக வரும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும். ஸோ குலோப் ஜாமுன் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா உருண்டையும் அந்த இதில் பொரிச்சு எடுத்தாச்சு. இதில் ஒரு நாற்பது கிட்ட இருக்குது. இங்கே வந்து நம்ம சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து நான் கலர் எதுவுமே சேர்க்கலை, ஏலக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். இதை வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு ரெண்டு பாதியாக போட்டு ஊற வைக்கலாம். இது சிரப்பு நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு உரு இந்த உருண்டை குலோப் ஜாமுன் உருண்டையும் வந்து ஆறணும். அப்படி ஆறலைன்னா வந்து உங்களுக்கு ஊற அன்றைக்கி சிரப்பில் போட்டோன்னே கரைஞ்சிரும். ஸோ இது ஆறுனதுக்கப்புறமா இதில் எடுத்து போடலாம். இப்போ உருண்டை நல்லா ஆறிடுச்சு. இதில் சுகர் பாகில் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு எப்படி போடுறோமோ அப்படியே உருண்டையாகவே இருக்கும். கொஞ்சம் கூட வந்து உடையவே உடையாது. இதில் பாதி இதில் பாதி போட்டுக்கலாம். இதில் போட்டாச்சு. இப்போ ஒன் ஹவர் கிட்ட ரெண்டையும் ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வேணும்னா நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்பப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye friends.